Vikatan நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக மக்கள் தங்களுடைய நியாயங்களுக்காகவும் உரிமைகளுக்காகவும் வீதியில் இறங்கி போராடுவாங்க. அதே போல் பல்வேறு அரசியல் இயக்கங்களும் தங்களுடைய கோரிக்கைகளுக்காக வீதியில் இறங்கி போராட்டம் செய்வாங்க. இதை காவல்துறை தங்களுக்கான பாணியில் இதை ஒடுக்கவும் செய்வாங்க, இதை தடுக்க நினைப்பாங்க. அப்படி சமீபத்தில் காவல்துறை இதை தடுக்கிறதுக்கு புதுசாக ஒரு மெத்தடை வந்து கடைபிடிச்சிருக்காங்க. அதுதான் இப்போ சர்ச்சையை உண்டாக்கியிருக்கு. அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்களான ஜாக்டோ ஜியோ அமைப்புகள் தங்களுடைய உரிமைக்காக தலைமைச் செயலக முற்றுகை போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. அதை நோக்கி வந்திருந்தாங்க. இதை தடுக்கிறதுக்காக காவல்துறை பல தடுப்பரண்களை அங்கே போட்டிருந்தாங்க. அந்த தடுப்பரண்களில் தான் பிரச்சனையே என்னன்னா, அவங்க வச்சிருந்த அந்த பேரிகார்டில் சுற்றி நிறைய கம்பி வேலிகள் வந்து அமைச்சிருந்தாங்க. அதாவது சுற்றி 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 கம்பி கம்பிகளாக அமைச்சிருந்தாங்க. அப்போ போராட்டம் செய்கிறவங்க இந்த பேரிகார்டை மீறி அவங்களால போக முடியாது. மீறி அவங்க போனாங்கன்னா நிச்சயமாக அந்த கம்பிகளால் குத்தி கிழிக்கப்பட்டு காயம் ஏற்படலாம், இல்லை கீழே விழுலாம். அதாவது அதனால் எந்த ஆபத்தும் கூட ஏற்படலாம். அப்படியான ஒரு தடுப்பரண்கள் வச்சுருந்தாங்க. இது போராடுறவங்களை ரொம்ப மோசமாக அணுகிற ஒரு முறை அப்படின்னு பல்வேறு தரப்பினர்கிட்ட இருந்தும் இதுக்கான எதிர்ப்பு குரல்கள் வந்து வலுக்க தொடங்கியிருக்கு. இந்த நிலையில் காவல்துறை ஏன் இந்த மாதிரியான தடுப்பரண்களை இப்போ திடீர்னு வைக்க தொடங்கினாங்க அப்படின்னு நம்மளுடைய தொடர்புல இருக்கல, இல்லை நம்ம சில முக்கியமான உயர் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு பேசணும். சில வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்க தூதரக முற்றுகை போராட்டம் நடத்தப்பட்டிருந்தது. அது சர்வதேச அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினது. அதுக்கப்புறம் எப்படி இந்த மாதிரியான போராட்டங்கள்லாம் இங்கே நடக்குது அப்படின்னு எங்களுக்கு முக்கியமான இடங்கள்ல இருந்து அழுத்தம் வந்தது. அதுக்கப்புறம் தான் நாங்கள் இதை தடுக்கிறதுக்கான மெத்தடை நாங்கள் யோசித்தோம். அப்படி உருவானது தான் இந்த தடுப்பரண்களில் இந்த மாதிரியான கம்பி அமைக்கிற மெத்தேடு. இப்படியான கம்பி அமைக்கப்பட்ட இந்த தடுப்பரண்கள் இருந்தால் போராடுறவங்க அந்த எல்லையை மீறி அந்தான போக மாட்டாங்க. அது எங்களுக்கு தடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா பப்ளிக்கோடைய எண்ண ஓட்டங்கள் கூட முன்ன மாதிரி கிடையாது. அதாவது பப்ளிக் வைலன்ஸு, இந்த மாதிரியான protest பண்ணுறவங்களுடைய வைலன்ஸ் வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணுங்கிறத ஒட்டி ஐபிஎல்லை தடுக்கணும்னு சொல்லி ஒரு போராட்டம் செஞ்சாங்க. அதில் கூட காவல்துறையை போராட்டம் செஞ்சவங்க தாக்கின சம்பவத்தெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்படி நாளுக்கு நாள் போராட்டம் செய்கிறவங்க தங்களுடைய போராட்ட மெத்தடை தீவிரமான வன்முறையை நோக்கி திருப்பினால தான் தவிர்க்க முடியாமல் அதை தடுக்கிறதுக்கு இப்படியான மெத்தடை நாங்கள் ஃபாலோ பண்ண தொடங்கினோம். இப்போ எல்லா இடத்துலையுமே, அதாவது tamilnadu முழுக்கவே இப்படியான மெத்தடை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. குறிப்பான ரொம்ப முக்கியமான இடங்கள்ல மட்டும்தான். அதாவது அமெரிக்க தூதரகம் முன்னாடி, அதுபோல் வந்துட்டு இலங்கை தூதரகம் முன்னாடி, அப்புறம் சென்னையுடைய தலைமைச் செயலகம் கோட்டை, அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இடங்கள்ல மட்டும்தான் இந்த தடுப்பரங்களை நாங்கள் வைக்கிறோம். இந்த கம்பிகளால் அமைக்கப்பட்ட தடுப்பரங்களை நாங்கள் வைக்கிறோம். அப்புறம் சில முக்கியமான மத ஊர்வலங்கள் நடந்துச்சுன்னா அந்த இடத்துலையும் முன்னெச்சரிக்கை அடிப்படையில் இந்த மாதிரியான கம்பிகளான தடுப்பரங்களை நாங்கள் வந்து உருவாக்கி வச்சுருக்கோம். இது எல்லாமே போராட்டம் செய்கிறவங்கள தாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் கிடையாது. அவங்க தங்களுடைய வரம்பை மீறி காவலர்களை தாக்கிடக்கூடாது, வரம்பை மீறி அந்த எல்லையை தாண்டி உள்ளே நுழைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறத தடுக்கிறதுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. காவல்துறையை சேர்ந்தவங்களுடைய கருத்து இப்படி இருந்தாலும் இது மக்களை போராடுறவங்களை பயங்கரவாதியாக சித்தரிக்கிற மாதிரியான ஒரு செயல் அப்படின்னு வலிமையாக கண்டன குரலை எழுப்புறாங்க மனித உரிமை ஆர்வலர்கள்.
இது மிகவும் ஒரு தவறான நடவடிக்கை, கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. இப்படி செய்வதற்கு உண்மையிலேயே அரசாங்கத்திற்கோ அல்லது காவல்துறைக்கோ அதிகாரம் கிடையாது. இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் இந்த கம்பிகளில் மின்சாரம் பாய்ச்சி கூட வைத்து அதன் மூலம் போராட வருபவர்களை தடுப்பார்களோ என்கிற ஐயமெல்லாம் நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துகிறார்கள். எப்போதும் ஒரு ஜனநாயக நாட்டில் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மறியல்கள், வேலை நிறுத்தங்கள் இதெல்லாம் ஜனநாயகத்தினுடைய அங்கங்களில் ஒன்று. இவை சட்டவிரோதமானவை அல்ல. அப்படியான சந்தர்ப்பங்களில் அரசாங்கமும் காவல்துறையும் உரிய பாதுகாப்பும் போராடுபவர்களுக்கு கொடுக்க வேண்டும். கைது செய்வதென்றால் அறிவித்தவர்கள் கைது செய்து உரிய வழக்குகளை போடலாமே ஒழிய இதுபோல முள்கம்பிகளை நடுவது, அதில் மின்சாரம் பாய்ச்சுவது என்பது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டார்களேயானால் இது ஒரு அரசாங்கமா, இல்லை இங்கு நடப்பது ஏதேனும் மிக கொடூரமான ஒரு சர்வாதிகார ஆட்சியா என்கிற கேள்வி எல்லாம் நமக்கு எழுகிறது. இன்றைய அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை அடக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக மாறி இருக்கிறது. இன்று அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் மிகவும் நியாயமான தங்களுடைய கோரிக்கைகளுக்காக கடந்த பல மாதங்களாகவும் ஆண்டுகளாகவும் அந்த கோரிக்கைகள் தீராமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவர்கள் தேதி அறிவித்து ஒரு மறியல் போராட்டம், ஒரு முற்றுகை போராட்டம் ஆகியவற்றை அறிவித்தார்கள். அந்த முற்றுகை போராட்டத்தை வழக்கமாக எவ்வாறு அரசாங்கம் கையாளும் என்றால், அவர்கள் முற்றுகையிடுவதற்கான இடங்களில் வந்து கூடி அவர்கள் முழக்கங்களெல்லாம் எடுத்த பிறகு அரசாங்கம் police காவல்துறையினர் சென்று அவர்களிடம் எச்சரித்து அவர்களை வேனில் ஏற்றி கொண்டு செல்வார்கள். அப்படித்தான் நடக்கும். அதிலும் குறிப்பாக மாலையில் அவர்கள் விடுதலை செய்யப்படக்கூடியது என்பதுதான் கடந்த காலங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த முறை அவர்கள் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் உள்ள எந்த கார்களில், வேன்களில், பஸ்களில் வருகிறார்களோ அவைகள் சுங்கச்சாவடிகளில் நிறுத்தப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டு இன்று பத்திரிகைகளை பார்த்தீர்களானால் தலைப்புச் செய்தியாக போராட்டத்தை வெற்றிகரமாக ஒடுக்கிவிட்டோம் என்று ஒரு செய்தி கொடுத்திருக்கிறார்கள்.
ஒரு போராட்டத்தை இந்த மாதிரி அரசாங்கம் தன்னுடைய அதிகாரத்தை கொண்டு மூர்க்கத்தனமாக அடக்குவது என்பது மட்டுமல்லாமல் அடக்கியதை வெற்றிகரமாக போராட்டத்தை நாங்கள் ஒழித்து கட்டிவிட்டோம் என்று அவர்கள் சொல்வது என்பதெல்லாம் இந்த அரசாங்கம் நாம் இப்பொழுது ஒரு ஜனநாயக நாட்டில் இருக்கிறோமா இல்லையா என்கிற ஒரு எண்ணத்தையும் கவலையும் தான் இங்கு ஏற்படுத்துகிறது. மனித உரிமை அமைப்புகள் என்கிற அடிப்படையில், மனித உரிமைகள் என்கிற அடிப்படையில் பார்க்கும் பொழுது இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று.
பொதுவாக தேவைகள் தீர்த்து வைக்கப்பட்டால் போராடுறதுக்கு அவசியமே இல்லை அப்படிங்கிற கருத்தை தான் சமூக ஆர்வலர்களும் மனித உரிமை ஆர்வலர்களும் அரசுகிட்ட முன்வைக்கிறாங்க. அரசு சிந்திக்குமா? இதே போன்ற வீடியோக்களை பார்க்க தொடர்ந்து Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.